ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, சூப்பர் கார்னர் சைட்டு. இதில் ஐம்பது சென்ட் பிரித்து தராங்க. சென்ட் ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சூலக்கல், சூலக்கல் வழியாக வந்தீங்கன்னா எஸ் குமாரபாளையம், எஸ் குமாரபாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா கார்னர் சைட் பாருங்கள், கம்பி வேலி போட்டு சுத்தமாக வச்சுருக்குறாங்க. சென்ட் ஒரு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகு. மரமெல்லாம் பாருங்கள், தென்னை மரம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நல்லா ரோடு ஃபேஸிங்கில் கொடுக்குறாங்க. அதாவது எட்டு ஏக்கராங்க. எட்டு ஏக்கராவில் பாருங்கள், ரோடு பேஸில் பிரித்து கொடுக்குறாங்க. கார்னர் சைட்டாக கொடுக்குறாங்க. பாருங்கள், இந்த தென்னை மரம். உள்ள போரு சர்வீஸு எதுவும் கிடையாதுங்க. இப்போ இப்போதைக்கு வேணால் தண்ணி வேணால் விட்டு கொடுக்குறதுனா பேசிக்கலாமுங்க. ஹைட் அருமையாக இருக்குதுங்க மரம். மரமெல்லாம் காப்பெல்லாம் பட்டை கிளப்பிட்டு இருக்குதுங்க. மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ரூபா தான் சொல்கிறாங்க. அதுலேருந்து பேசையில் கொஞ்சம் கம்மியாகுங்க. ஐம்பது சென்ட் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. கார்னர் சைட்டு ரோடு ஃபேஸிங்கில் வருதுங்க. எஸ் குமாரபாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. எல்லாம் ஊர் பேரெல்லாம் சொல்ல மாட்டாங்க. கோயம்புத்தூர் ரோட்டிலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவல், பத்து நிமிஷம் ட்ராவல்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படியெல்லாம் சொல்லிங்க. காப்பெல்லாம் பாருங்க, சும்மா மரம் யார் பார்த்தாலும் பிடிக்குங்க. காப்பெல்லாம் பட்டை கிளப்பிட்டு இருக்குது. ஐட்டம் நல்லா இருக்குதுங்க. கீழே பாருங்க, ஜம்முன்னு இருக்குது. சுற்றி வர ஃபினிஷிங். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்படுதுன்னா இம்மீடியட்டாக கால் பண்ணுங்கள். சீக்கிரம் போயிடும், சீக்கிரம் போயிடும். நல்ல ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக்குங்க. யார் பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்தா கான்டாக்ட் பண்ணுங்கள்.